Hello friends, welcome to Mass Media. Mass Media இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற two hundred percent pure cotton sarees தான் நம்ம வந்து பார்க்குறோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஃப்ளேவரபுளாக இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்ல கொடுத்துருக்கோங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதில் கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக ட்ரெண்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிள் ரேட்ல தான் இருக்கும். ரேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஃப்ளாவரபிளான ரேட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்ல ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளான ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்கங்க. ரேட்டோடவே காட்டுறேங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஃபோர் நைன்டி ஃபைவுக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பத்திக் காட்டன் மாதிரி உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் ஹையா இருக்கிறதுல பிளவுஸ் வருங்க. ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கிறதுல எல்லாம் சில இதுல பிளவுஸ் வராது. ஸோ அதனால நீங்க வந்து ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. எல்லாமே பியூர் காட்டன் தான். ஃபோர் நைன்டி ஃபைவுக்கும் பார்டர் வச்சு உங்களுக்கு செட்டிநாடு காட்டன் அவைலபிள் இருக்கு. அதோடதும் காட்டுறேன், கலந்து காட்டுறேங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. உங்க ஊர் சென்னை சில்க்ஸ்ல இருக்கோ இல்லையோ பாருங்க, இதெல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். இதுல எல்லாம் பிளவுஸ் இருக்காது. நீங்க கலம்கரி ஆர் ரன்னிங் பிளவுஸ் எடுத்துக்கலாம். எடுத்து இதுக்கு பேர் மேட்சா பண்ணிக்கலாம். இல்ல உங்ககிட்ட வீட்டுல வேற ஏதாவது இதுக்கு மேட்சா கலர் இருந்ததுனாலும் அதுக்கு நீங்க பேர் மேட்ச் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன்லயும் அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணி நீங்க எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு இது பாருங்க, இது எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன கலெக்ஷன்ஸ் கேட்பாங்க, நீங்க ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. இந்த மாதிரி இந்த வீடியோ லிங்கோ இல்ல ஸ்கிரீன்ஷாட்டோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு அனுப்புனீங்கன்னா அது ரிலேட்டடான கலெக்ஷன்ஸ், போட்டோஸ், வீடியோ கால் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அது மூலியமா நீங்க ஆன்லைன்ல பே பண்ணி எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலர், ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு. எவ்வளவு பேட்டர்ன்ஸ் இருக்குன்னு பாருங்க. காட்டன்லயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவ்ல இருந்து தௌசண்ட்குள்ள இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க கவர் ஆகுது. எல்லாமே உங்களுக்கு கலந்து நான் காட்டிடுறேன். அதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பேட்டர்ன் ரொம்ப அழகா இருந்தது. Four ninety five, just four ninety five. Sandal with red colour காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து வருதுங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு வேணா நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் பாருங்க, orange with border navy blue colour, four ninety five தான் இதோட ரேட்டுமே. ரொம்ப சூப்பரா இருக்கு.
இந்த பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு முந்தி போர்ஷன்ஸ் வரும். நேவி ப்ளூ கலர்ல உங்ககிட்ட வேற ஏதாவது அம்பர் டூ டோன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் இருந்துச்சுன்னா நீங்க பேர் மேட்ச் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. செம்ம சூப்பரா இருந்தது. ரொம்ப நல்லா இருக்கு இது கலெக்ஷன்ஸ். ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். Pink with navy blue four ninety ஃபைவ்க்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க விரும்பி பாக்குறீங்க அப்படின்னா நீங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இந்த கிரீன் ரொம்ப அழகா இருக்கு. கிரீன் வித் பார்டர் வந்து பாத்துங்க, இதுவும் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தாங்க. இது ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவுக்கு அந்த பார்டர் பாருங்க, அவ்வளோ ஒரு எடுப்பா இருந்தது சாரி. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவன் நைன்டி ஃபைவ் தான். ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவுக்குங்க. Bottle green with maroon border ரொம்ப அழகா இருந்தது. இந்த பார்டரோட இந்த கலெக்ஷன்ஸ் அவ்வளோ ஒரு அழகு உங்களுக்கு. இந்த சாரீ பியூர் காட்டன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. Pink with navy blue four twenty five தான். ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் காட்டியிருக்கேன், ஃபோர் நைன்டி ஃபைவ் காட்டியிருக்கேன், six seventy five, seven hundred அந்த ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு வந்து கலந்து வந்துருது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க. இதெல்லாமே four ninety five maroon with border with sandal colour. எவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குன்னு பாருங்களேன். அழகான கலருங்க இது, ரொம்ப அழகா இருந்துச்சு. இது பாருங்க, green with sandal seven ninety ஃபைவ்ங்க. இது எல்லாமே உங்களுக்கு பியூர் காட்டன் தான். பியூர் காட்டன்ல தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு விரும்பி எடுப்பீங்க அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து போட்டுட்டு இருக்கோங்க. ரொம்ப சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோடு உங்களுக்கு எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு. கிரீன் வித் உங்களுக்கு வந்து மெரூன் காம்பினேஷனுங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பிங்க், அதாவது வாடாமல்லி கலர் வித் பிங்க்குங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு. கீழே மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா வித்தவுட் பார்டர்ல வருது. சிலதுல டபுள் சைடுமே பார்டர் வருதுங்க. நீங்க எடுக்கிறீங்கன்னா வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் பண்ணி பாத்துக்கோங்க. ஆனா எல்லாமே two hundred percent pure cotton தான். இது எல்லாமே ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் மட்டும் தாங்க உங்களுக்கு.
ரொம்ப அழகா இருக்கு. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க உங்களுக்கு. ஸோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸோட உங்களுக்கு வந்து வருது. இதுவும் பாருங்க, பிங்க் வித் ஒயிட் பிரிண்டடு உங்களுக்கு கலம்கரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு பிங்க்கு, டார்க் பிங்க் கலருக்கும் அந்த ஒயிட் பேட்டர்னுக்கும் அவ்வளோ ஒரு அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, உங்களுக்கு சாண்டில் வித் கிரீன் பார்டர். பார்டர்ல உங்களுக்கு நல்ல ஒரு ராமர் green border, four forty five மட்டும்தாங்க. நல்ல ஒரு மெஹந்தி கிரீன் மாதிரி உங்களுக்கு இருக்கு. ஃபோர் நைன்டி ஃபைவ். எல்லாமே pure cotton, two hundred percent pure cotton. நீங்க வந்து டவுட்டே பட வேணாம். நிறைய கஸ்டமர் வந்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, கிரே கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் கிரே மாதிரி செவன் நைன்டி ஃபைவ். ஆக்சுவலி உங்களுக்கு இந்த வீடியோல ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தே நான் கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கேன். எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேங்க. ஸோ இதெல்லாமே செவன் நைன்டி ஃபைவ் மட்டும்தாங்க. Four twenty five, seven ninety five, four nine twenty five அந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இதுல வந்து கவர் ஆகுது. இது பாருங்க, நல்ல ஒரு sky blue with four twenty five navy blue colour border வருது. இந்த காம்பினேஷன் வந்து ஒரு ட்ரெண்டான காம்பினேஷன். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அழகா இருக்கு இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ பேட்டர்ன். ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. செவன் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸு, சூப்பரா இருக்குங்க. இந்த வீடியோல எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நான் வந்து மோஸ்ட்லி கவர் பண்ணி காட்டியிருக்கேன். இங்க பாருங்க, பாட்டில் கிரீன் வித் மாம்பழ கலர் பார்டரு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த பார்டருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். செவன் நைன்டி ஃபைவ் தான்.